ஏமா ஆயிடுங்கிறா பாப்பா பசிக்குதா?
என்ன அடிக்க வரீங்களா?
இல்லம்மா, நான் அடிமுனம்மா, நான் ஒரு வேலைக்காரம்மா.
இல்ல, வரும்போது பார்த்தா.
உங்க அம்மா சொல்றத நான் செஞ்சுக்கிறேன். ஏன் எல்லாம் வெயிட் போய்விதா?
ஏன் அப்படியா?
பாவியில் நான் சாப்பாடு போட போடுறேன் அந்த தேவடியாவும். அதுக்குதான் கூட இருந்தேன் நான்.
பசி எடுக்குது எனக்கு. ஆ,
நான் இல்லைன்னா இன்னும் அடிச்சிருப்பாங்கம்மா, இன்னும் கொலை கூட பண்ணிருப்பாங்க தேவடியா.
ஆமா, பசி.
அப்படியேப்பட்ட தேவடியாவோ.
ஏய் என்னடா?
வர வர. உம்மா பத்தி உனக்கு தெரியாது. உம்மா வந்து வந்துட்டாங்க பாரு.
என்னம்மா?
உன்னை பத்தி சொல்லிங்கிறேன் நானு. உன்னை என்னன்னு திட்டுறாவா, உன்னை தேவடியான்னு கேட்கறாவா?
யாரு என்னையவா?
இல்லம்மா, நல்லா சொன்னம்மா.
நான் சொன்னேன். நான் எவ்வளோ அடிக்காத சாப்பாடு கேட்டாவோ கல்யாணத்துக்கு ஒத்துக்குண்ணா.
ஏய் சாப்பாடு வேணுமா? நிஜமாவா?
ஆமா தேவடியா.
திருமணத்துக்கு சம்மதமா?
என்ன அங்க என்ன தமிழ் சொல்றாங்க?
என்னவா சொல்றாங்களே?
தமிழ் தானே சொன்னீங்க?
எங்க பாரு. ஓ
இல்ல கல்யாணம் பண்ணிக்க போறல, சிரிப்பு வந்துச்சு அவளுக்கு.
சிரிப்பு இல்ல, சிரிப்பு ஏன் வந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா
மொத ஒரு மாதிரி காமிச்சிட்டு அப்புறமா அப்படி பண்ணுவா.
அப்படியே காட்டினா நீ சித்தி இல்ல காட்டிருப்பா. ஆனா எங்கிட்ட காட்ட மாட்டான்.
ஏன் எழுதுறா?
நான் சித்தப்பா இல்ல.
ஏய் நீ போய் என்ன பண்ற?
ஆ ஆ ஆ சரி சரி, வா வா வா.
என் தம்பி நான் போய் ஜோடிக்கிறேன். நீ இவனை ஜோடிச்சு எப்படி
சரி வா, கல்யாணத்துக்கு உசாரா வந்துரு.
ஆ, சரிங்க.
வா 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 வா.
ஏய், திருமணமா திருமணம், பொறுத்து பாரு என்ன நடக்க போகுதுன்னு.
மாப்பிள மாப்பிள மாப்பிள.
நண்பா, கலைவாணிடத்தில் சம்மதத்தை பெற்று விட்டீர்களா?
ஓ அம்மா வாங்கியாச்சு. அக்காவை வெற்றியோடு வந்து பாரு பாரு. அக்கா கொஞ்ச நேரம் பேக் வியாபாரம் பண்ணிருந்துச்சு. ஆமா டபுள்
இது ஒரு ஸ்டைல் எடுத்துட்டு வந்தேன்.
அது எப்பவுமே பேக் வியாபாரம் பண்ணும்.
ஏய், எங்க அக்கா பணத்தை அதில் வைத்துக் கொண்டே இருப்பாள்.
ஆமா ஆமா.
லாக்கர் சாவி அதில் தான் இருக்கும். அக்கா, கலைவாணிடத்தில் சம்மதத்தை பெற்று விட்டீர்களா?
எப்போது மாமா வருவாரு வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எனக்காக காத்துக் கொண்டிருக்கிறார் அக்கா.
ஆமா வா, மைக் வா.
அக்கா, ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஐயோ கவிதை போடுறான் பாரு.
என் அக்கா நீலாதேவி இருக்க வரை நிற்கிறவன் காதலை அழிவதில்லை.
ஐயா காதல ரத்தம் வந்தா பாரு. எவ்வளோ கவிதை, 120 கவிதை போட்டான்.
நண்பா, எனக்கு இவ்வளவு நாட்களாக உறுதுணையாக இருந்தாயே. உடலும் நீதான், உயிரும் நீதான், இதயமும் நீதான்.
ஐயோ ஐயோ அட பாயில 130வது கவிதை இது.
நண்பன் என்றால் உயிர் உள்ளவரை உன்னை மறக்க முடியாது.
டே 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 ஒண்ணு பண்ணாடா. முதல்ல கல்யாணத்தை பண்ற, அப்புறம் பாத்துக்கலாம்.
கலைவாணி எங்கே?
கல்யாணம் கல்யாணம் பண்ணா கூட திருந்த மாட்டான் நீ.
ஏ பியூட்டி பார்லர் அமிச்சிய
நீ இப்படியே தான் கிடப்ப.
பியூட்டி
எவன் பேச்சடா கேட்கற நீ? எவன் பேச்சா?
ஏ
பலாப்பழம் அடிப்பாடா.
எனக்கு கல்யாணம் பண்ண திருந்துன்னு பார்த்தா
ஏய் என்னடா அது அவுத்து அவுத்து காட்டுற?
உட்கார்றா. உங்களுக்கும் ஏன்டா கல்யாணம்?
ஏ என்னடா என் தம்பி என்னடா
சிரிக்கிறானா சிரிக்கிறானா? கல்யாணம் பண்ண சிரியும்.
யாருக்கு என்னடா என்ன தூக்குற என்னடா?
பின்ன என்ன அவன்?
அக்கா, ஒரு தம்பியை
சரி உட்கார என் தம்பி.
ஏய், கால் கட்டு போடுறாங்க.
ஏய் டாபர்
எப்படியா?
உட்கார்றாங்க.
கலைவாணி,
கூப்பிடுற உட்காரு. ஏய் அவளை கூப்பிடு போ.
மா பொண்ணே வாமா.
கலைவாணி, நீல வானம் நிலவுக்கு சொந்தம், கடல் நீர் அலைக்கு சொந்தம், கண்ணே கனி அமுதே தேனே திணை மாவே தித்திக்க தெங்கனியே, வாடாத வண்ணமலரே தகுத்தாத தெங்கனியே, வற்றாத வைகையே ஈடில்லா வைரமே இசைவாடும் குயிலே.
அதை பார்த்தா உனக்கு எது போடலாம் தோணுதா? ஏண்டா அச்சந்திரா சந்திரமாதி மாரி வந்து நின்னுங்கிறியா?
மாமா மாமா இன்னுமா என்ன மறக்கல?
நீ என்னடா இப்படி போட்டுங்கிறியா?
மறக்க முடியுமா? 365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம்.
அம்மா அந்த டானிக் கொஞ்சம் எடுத்து காட்டு.
இந்த கதைலாம் ஏங்களை ஓட்டாத.
என்ன
ஏமா இந்த டானிக் கொஞ்சம் எடுத்து காட்டு.
என்ன மாமா புது புது கதை ஓட்டுற எங்களை?
கலைவாணி,
டானிக் வேணுமா? உக்காரப்போ
உன் நினைவோடு இருக்கிறேன். உண்ணாமல் உறங்காமல் உருப்படாமல் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கிறேன் கலைவாணி.
ஏய்
அப்படியா?
ஏய் உட்காரியே.
சத்தியமாக கலைவாணி,
சரிங்க மாமா. ஆமா, எனக்கும் உன் மீது ஆசைதான், மறைச்சிட்டேன்.
பார்த்தாயா, மனதில் இவ்வளவு ஆசை வைத்துக் கொண்டு எனக்காக காத்துக் கொண்டிருக்கிறாய்.
அம்மா அம்மா திட்டுவாங்கன்னு பயமா இருந்துச்சு மாமா.
ஏய் உட்காரக்கல உட்காரியே.
உக்காந்து உக்காரு.
உட்காருங்க எல்லாம் உட்காருங்க அப்படியே அங்க அங்கே.
அப்படியே உக்காந்து பாருங்க.
ஆமா ஏன்றா டேய்
அந்த பக்கம் உட்காருங்க. எந்த பக்கம் உட்கார்றா?
சாரு சாரு இந்த மாதிரி.
எந்த பக்கமா உட்காரணும்?
ஏய், எந்த பக்கம்?
டேய், எந்த பக்கம் உக்காந்தாலும் நீ திந்து போறதில்ல. எப்படின்னா உக்காந்து போ.
ஏய் அந்த பக்கம் உட்காரு. குட்டி நீ நவுந்து உட்காருப்பா கொஞ்சம்.
அவன் தான் சொல்லுவேன்.
ஏய் மாலை வாங்கினியா தாலி வாங்கினியா?
அக்கா இவ்வளவு போதுமாக்கா?
தாலி தான் வாங்கலம்மா, அது கத்துது நாங்கள்
மாமா கிட்ட
ஏய் இங்க பாருடா.
போட்டு வச்சுக்கிறோம்.
வாங்க,
டேய் டேய்
என்ன
கிட்ட வா மாமா.
சரி கை பிடிச்சி குத்துடலாமா?
கை பிடிச்சி எப்படி கொடுப்ப?
மாலைக்கு இது கத்துங்க அது.
அக்கா திருமணம் சீக்கிரம்.
இருடா.
ஆ அதான் மாலைக்கு இது. இருமா இருமா.
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல,
ஐயோ கவிதா கவிதா ஆயா ஆயா.
ஐயோ அம்மா
முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. கண்ணே வா, வந்தனை உனக்கும் எனக்கும் காத்துக் கொண்டிருக்கிறது.
அப்படியா?
பல நாட்களாக காத்து.
அட பாவி, ரத்தமே வந்துச்சு எங்க அதுல. சீ இவ்வளோ இருந்தா சரி கல்யாணம் நடக்க போதே, நான் ஆசீர்வாதம் பண்ணி தரேன். பூ பூ பூ.
டேய் குத்து போடுறது ஆசீர்வாதம்.
ஆமாம்மா, சூப்பர் ஆசீர்வாதம்.
அக்கா உன்னுடைய பொன்னான கரத்தினால்
பார்த்து போ. கல்யாணம் எப்படி ஆக போகுது பாரு.
ஆகட்டும் அக்கா.
கட்டு கட்டு கட்டு.
அக்கா, தம்பி இல்லாத உலகத்திலே வாழ்வதற்கு அருகதையற்றவள் என்னுடன் வந்து விட.
அதுக்கு எப்படி இல்லாத இடத்த நான் இருக்க மாட்டேன்.
ஒரு அடி கூட வாங்காத போயிடுறீங்களே.
ஐயா தவறாக நினைக்காதீங்க.
ஏன் என்ன
அவரோடு நான் இருந்தேன், அவங்க சொன்னதை தான் செஞ்சேன். நான் ரெண்டு பேருமே குத்திக்கின்னு போட்டாங்க.
அட பாவி,
கட்சியில ஒண்டியா மாத்தி நான் ஏன் உதவாங்க கிடக்கணும்? ஆனா நானும் குத்திக்கின்னு போறேன். பட்டா
ஒரு அடி கூட வாங்காத போறீடா பாவி.
பட்டா பட்டா வருவா. அந்த பொண்ணு பார்த்துக்குப்பா. டானிக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்காத.
ஆனிக்கா அதுக்கு வேற ஆள் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஆமா போதுமா கேட்டு.
மாமா.
கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள். சரி வா, அம்மா எனக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
ஆமா மாமா, போகல வாங்க.
என் மகன் இருப்பது என் கணவருக்கு தெரிஞ்சா என்னிடம் என்னாகும் என்றே தெரியலையே. ஐயோ.
சபாஷ்! கொலையும் செய்வார் பத்தினி என்பதை நிரூபித்து விட்டாய். என்னுடனிருந்தே கொள்ள வியாதினி எனக்கு தெரியாத ஒரு பிள்ளையை வளர்த்து விட்டு அந்த கொல்ல துணிந்தவை. அடி கொடியவளே, என் முகத்தில் விழிக்காதே, இனி நீ இருக்காதே. அழிந்து
அம்மா தாயே, ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையார் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையார் சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதினிலே வாரும் அம்மா. ஆகி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆடி உமையானவளே அதாடி ஆடி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆடி உமையானவளே ஆதாடி மரி சிவ பிறந்ததம்மா சிவலிங்க மலையிலே உட்கண் பிறந்ததம்மா உத்தாட்ட பூமியிலே பம்பை பிறந்ததம்மா பலிகமா மண்டப ஆடி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆடி உமையான ஆதாடி மாறி பரிகாசம் செய்தவரை பலமறக்க வைத்திடுவாய். பரிகாசம் செய்து விட்டால் கண்ணத்துடன் இருப்பாய். கட்டம் பிள்ளைகளை நீ காட்டும் முத்திரையை நான் பார்த்து வந்திடுவாய், நான் பார்த்து வந்திடு. ஆடி மகமாயி மரி மந்திர கையிலே ஆடி உமையானவளே ஆத்தாடி மாறி முத்து. குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தையம்மா எடுத்தோர்க்கு பாரணம்மா, உன் காலினை பணிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் பிள்ளையா காளியம்மன் கட்டி போல் பிள்ளையா நீராடி பறிந்தா வேதியில் உணர்ந்திப்பாய் வித்தைகளை யார் அறிப்பாய்? ஆத்தா மனமிறங்கி அம்மையே நீ இறங்கு, அம்மையே நீ இறங்கு. ஆயி மகமாயி மறிமுத்திர சேவையிலே ஆடி உமையானவளே ஆத்தாடி மறிமுத்தி. ஆடி மகமாயி மறிமுத்திர சேவையிலே ஆடி உமையானவளே ஆத்தாடி மறிமுத்தி.
எங்க அப்படி அடிப்பா?
நடனமாடி வா தேவி, நடனமாடி வா, நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, பாதையிலே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, பாதையிலே நடனமாடி வா. கூத்து காட்ட வந்தவளே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, பாதையிலே நடனமாடி வா, நடனமாடி வா, நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, பாதையிலே நடனமாடி வா, வந்தவளே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, பாதையிலே நடனமாடி வா, பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஒரு
வருவாய் என் எதிரே. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே.
பாசமிக காட்டி பாட வைத்த தாயே,
நாதமென கூட்டி
நயம் அளிப்பாயே.
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமர்ந்தவளே.
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமைத்தவளே.
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமர்ந்தவளே, வணங்கி பாடுகின்றேன்.
வழிகாட்ட வேண்டுமடி, வணங்கி பாடுகின்றேன். வழிகாட்ட வேண்டுமடி, பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே.
சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ.
சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ.
சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ.
நாதன் நான் பெறவே நல்லருள் தாருமடி. நாதன் நான் பெறவே நல்லருள் தாருமடி. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயமளிப்பாயே, நயமளிப்பாயே, நயமளிப்பாயே. நெல்லி கிரைத்தல் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே புதையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உலகில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம். அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம். இன்று எங்கள் விருந்தினராக வந்திருக்கும் village koothu channel, அதாவது உலகெங்கும் பரப்பி எங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய அன்பு தம்பி அவர்களுக்கு நன்றி. அது மட்டுமல்லாமல் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்ட குறும்பூர் கிராமம் எங்கள் rajeshwari nadaga mandra குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ கருமாரியம்மன் திருவிளையாடல், கருமாரியம்மன் திருவிளையாடல், கருமாரியம்மன் திருவிளையாடல் என்ன நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டி வளர்த்தும். இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே, நாடு வாழிய வாழியவே, திங்கள் ஆழக்குமரி அழிய பரவ அரிசே வேண்டும்.
வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.